ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈஸியான வாத்து கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்ப்போம். பார்த்துக்குங்க இருக்கேங்க, பார்த்துக்குங்க. குழம்பு செய்யும்போது நான் எவ்வளோ அளவு எடுத்தேங்கிறத நான் உங்களுக்கு சொல்வேன், நீங்கள் கவனிச்சுக்குங்க. அரை கிலோ வாத்து கோழி தான் எடுத்திருக்கேங்க. நீங்களும் அரை கிலோவுக்கு இது தேவையான பொருள். அதை நான் மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அது போல் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம வறுத்து தான் அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்ப்போம். ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஜீ ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீ சின்ன ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன்.
எடுத்துக்கணுங்க. ஒரு கைப்பிடி தேர்வுன தேங்காய் எடுத்து பொன்னிறமாக வ.
இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்து எல்லா வறுத்த மசாலா தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக பட்டை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையுமே தாளிப்புக்காக எடுத்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். அதுக்கு பிறகு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க, ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்குங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு பத்து பல் பூண்டை எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி அதையும் இது கூடால சேர்த்து வதக்கணுங்க. நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அதுக்கு பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க வாத்து கோ கோழியை நான் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அரை கிலோவுக்கு இந்த அளவுக்கு எல்லாம் சேர்த்துக்குங்க. ஒரு கிலோ எடுத்திங்கன்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து குக்கர் மூடியை வச்சு நல்லா விசில் விசில் போடாமல் மூடி வச்சு தாங்க வேக வைக்கணும். அப்படி விசில் போடாமல் மூடி வச்சு வேக வச்சுக்குங்க. அப்படி நம்ம வேக வைக்கும்போது அந்த சிக் அந்த இறைச்சிலையே நமக்கு வந்து ஒரு த தண்ணி ஊறி நல்லா கொதிக்குங்க. இதுதான் இந்த குழம்போட டேஸ்ட்டே. இதில் தாங்க நமக்கு அதிகமாக வரும். சரியா? நீங்கள் எந்த சிக்கன் எடுத்தாலும் சரி தான், மட்டன் எடுத்தாலும் சரி தான், அந்த மாதிரி ஒரு டைம் வேக வச்சு செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு ஒரு கப்பு தே தயிர் எடுத்துக்கோங்க.
நம்ம அரைச்சி வச்ச வச்ச மசாலாவையும் இதில் நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த தயிர் வந்து நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோன்னா, இந்த இந்த வாத்துக்கோழி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த தயிர் சேர்த்துக்கிட்டால் இன்னும் அது கொஞ்சம் சாப்பிட்டா நமக்கு வேகுங்கிறதுக்காக தான் நம்ம இதை சேர்த்துருக்கோம். அதுக்கு பிறகு நம்ம விசில் போட்டு இதை மூடி வச்சு ஒரு எட்டு விசில் போட்டுக்குங்க. அப்போந்தான் இந்த இது வந்து நல்லா வேகும். அது எட்டு விசில் போட்டு நம்ம இதை திறந்து பார்க்கும்போது அது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவியாக அழகாக தெரியுது பார்த்திங்களா? நம்ம தேவையான உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கணுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்க வேண்டியதாங்க. நீங்களும் இதே மாதிரி வாத்துக்கோழி எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.